வணக்கம். இன்றைக்கி நாம் வாழைப்பூ முருங்கைக்கீரை வைத்து ஒரு சுவையான கிறிஸ்பியான teatime snacks தான் செய்ய போகிறோம். Hello viewers, welcome to Kappiyas Village Kitchen. வாழைப்பூ இந்த மாதிரி பொடிசாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு மோரில் போட்டுருங்க. சும்மா நீர் மோராக இருந்தால் போதும். மோரில் போட்டுட்டிங்கன்னா அந்த வாழைப்பூ கருக்காமல் இருக்கும். எப்போ வாழைப்பூ செய்தாலுமே அதை செய்யுங்க. அதில் இருக்க துவர்ப்பு தன்மை கூட அதை எடுத்துரும். இப்போ முருங்கைக்கீரை, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பூவில் கொஞ்சம் கூட நீர் இல்லாத அளவுக்கு வடித்து வச்சிடணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 6-7 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கிறோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்க்கக்கூடாது, பட்டை மட்டும் ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவு கொர கொரப்பு இருந்தால் போதும். நான் இப்போ ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு மைசூர் பயறு, அதாவது மசூர் தால், இதை வந்து ஊற வச்சுருக்கிறேன். 1.5லேருந்து 2 மணி நேரம் தான் ஊற வைக்கணும், அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. இந்த தண்ணியை நல்லா வடித்து வச்சுருங்க. மசூர் தாலுக்கு பதில் நீங்கள் ரேஷன் துவரம் பருப்பு இருந்தால் அரை கப்பு சேர்க்கலாம், நல்லா சுவையாகவே இருக்கும். இப்போ அந்த தண்ணி நல்லா வடிச்சிட்டு பருப்பையுமே அந்த மசாலா கூட சேர்த்து சும்மா பல்ஸ் மோடில் போட்டு 2 சுற்று சுற்றி எடுங்க. நல்லா போட்டு மையெல்லாம் அரைச்சிடக்கூடாது. நீங்கள் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா போதும். இப்போ முழு பயர் ஊறின பயிரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, அதையுமே சேர்த்துடலாம். இப்போ நல்லா நீர் வடிச்சிருக்கிற இந்த வாழைப்பூ அதில் சேர்த்துருங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரையுமே நீங்கள் அரைக்கணும்லாம் அவசியம் கிடையாது, அப்படியே முழுசாகவே நாம் சேர்த்துடலாம், வதக்கவும் தேவையில்லை. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நல்லா நறுக்கி வச்சுருங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதில் கொத்தமல்லி, புதினா அப்படின்லாம் நம்ம போட தேவையில்லை, ஏன்னா முருங்கைக்கீரை சேர்க்குறோம். வெங்காயம் நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சேர்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கிளறிக்கிட்டு பத்தலைன்னா அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு நல்லா கிளறிடுங்க. இது வந்து ரொம்ப மைய தண்ணியாக எதுவுமே இருக்கக்கூடாது. பருப்பும் வந்து தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். அதே மாதிரி எனக்கு வெங்காயம் பத்தாத மாதிரி தெரிஞ்சது, கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாம் இந்த வடை தட்டுறதுக்கு நீங்கள் இதை பால் செய்யும் போது நல்லா அழுத்தி பிடிச்சி எடுக்கணும். நீங்கள் வாழைப்பூ முருங்கைக்கீரையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா நீங்கள் எப்படி தான் வடை செய்தாலுமே அந்த நேரம்தான் வெளியில் கிறிஸ்பினஸ் தெரியும். அந்த நேரமாக ஆக அதோட கிறிஸ்பினஸ் குறைஞ்சிரும், நம்ம கடையில் வாங்குகிற அந்த டேஸ்ட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி மாவு அரைச்சி இப்படி முழுசாக எல்லாமே சேர்க்கும்போது அந்த எடுத்து பிடிச்சி அழுத்தி தட்டி போடுறது தான் நமக்கு கொஞ்சம் வந்துட்டு பழக்கமாகணும். அப்படி நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒரு நாள் முழுக்க உங்களுடைய வடை இருந்தாலுமே இந்த மசால் வடை மொறுமொறுப்பு குறையாமல் கடையில் வாங்குற மாதிரியே அந்த சுவை இருக்கும். அதுதான் இதில் இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸு. பாருங்கள், நல்லா பிடிச்சி அழுத்தி நீங்கள் நல்லா ஒரு அழுத்து தான் அழுத்தணும். அதை கையில் வச்சுலாம் தட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்லா உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்து எண்ணெயில் நல்லா சூடானதும் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் 45 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம கரண்டியே போடக்கூடாது.
அப்படி கரண்டி போட்டிங்கன்னா உதிர ஆரம்பிக்கும். கரண்டி போடாமல் ஒரு பக்கம் முழுசாக வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு வேக வைங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் இந்த மாதிரி ஆன உடனே எடுத்துடலாம். பாருங்கள், மொறு மொறுப்பான வாழைப்பூ முருங்கைக்கீரை வடை ரெடி. இந்த மழை குளிர் காலத்துக்கு மாலை நேரத்தில் ஒரு டீ கூட ஒரு 2 மசால் வடை சான்ஸே இல்லை. செய்து பாருங்கள், திரும்ப திரும்ப இது மாதிரியே செய்வீங்க நீங்கள். இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல கிறிஸ்பியான வடை கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.